ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்ட்ஸ் த்ரீ அந்த ஏன்னா நான் ரெண்டு பார்ட்ஸுக்கு இந்த கோயிலை பற்றி போட்டேன். இது வந்து இந்த கோயிலுக்கு லாஸ்ட் எண்டு வந்து அந்த குளம். அந்த குளத்துல வந்து அந்த எட்டு காளை பத்து தேரையும் வச்சு மொத்தமாக வந்து இது பண்ணுவாங்க. இது வந்து என் ஃப்ரெண்ட்ஸு, என் த பையனோட ஃப்ரெண்ட்ஸுங்க நாலு பேர். எப்போ பார்த்தாலும் இந்த ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் மொத்தமாக தான் இருப்பாங்க. இது எல்லாருமே பார்த்துக்கோங்க. என்ன இது வந்து அந்த செண்டை மேளம் டான்ஸு எல்லாமே பார்த்துக்கோங்க. ஏன்னா டான்ஸ் ஓவராக இருக்கிறதுனால என்னோடய வாய்ஸ் கேட்காது. இருந்தாலும் சொல்கிறேன், செண்டை மேளம் போடாததுக்கு காரணம் என்னென்னா இதை வந்துடும், கோப்பி ரைட்டிங் வந்துடும் நினச்சி தான் நான் போடாமல் இருந்தேன். அப்புறம் ஒன்று ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க, சவுண்டோட போடுங்கக்கா, அப்போ தான் பயங்கர இதாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் இதை சவுண்டோட கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். என்னன்னு பார்த்துக்கலாம். என்ன நான் போடுறேன் பார்த்துக்கோங்க. இது சொன்னேன்ல, சின்னதுலேருந்து பெருசுலேருந்து டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க. இதில் ஒரு அந்த கருப்பு கலர் அந்த பக்கம் போடுறேன், அது வந்து என் மகன் சாரி டான்ஸ் பண்ணுறாங்க பார்த்துக்கோங்க. நான் மென்ஷன் பண்ணல, பார்த்தீங்களா இப்படி ஓடி ஓடி தவி தவி டான்ஸ் பண்ணுறாங்கன்னு பயங்கரமாக டான்ஸ் பண்ணுவாங்க. அந்த சண்டை மோளத்துக்கும் அந்த எப்போ சொன்னேன்ல, ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் நைட்டு பத்து மணி வரைக்கும் இந்த செண்டை மேளம் ஸ்டார்ட் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். மாற்றி மாற்றி பசங்க ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் டான்ஸ் ஆடிக்கிட்டும் வேர்த்து குளிச்சு அப்படி வருவாங்க. ஆனால் நல்லா செம்மையாக பண்ணுவாங்க. அது ஒரு ஒரு வருஷம் இந்த இந்த பத்து நாளுக்காகவே காத்திருக்க மாதிரி இருக்கும். ஆனால் மற்ற ஊரில் எப்படின்னு தெரில, மற்ற ஊரில் ஒரு நாள் ரெண்டு நாள் திருவிழா கொண்டுட்டா முடிச்சிருவாங்க. இது வந்து ஒரு மாதம் திருவிழா நடத்துவாங்க. ஒரு மாதம் திருவிழா நடத்துவாங்கன்னா ஒரு இருபத்தெட்டு நாள் இருபத்தி ரெண்டு நாள் வந்து இந்த சாமி வந்து எல்லார் வீட்டுக்கும் போய் அங்கே வந்து பறைன்னு சொல்லுவாங்க. ஒரு பறை அஞ்சு பறைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன போடுறாங்களோ அந்த பறையை வந்து இது பண்ணி அவங்க வீட்டில் வச்சு அந்த சாமியை செண்டை கொட்டி மேளம் கொட்டி டான்ஸ் ஆடி எல்லாம் ஏதாவது காப்பி சின்ன டீ இல்லாட்டி ஏதாவது சாப்பாடு உணவு சப்பாத்தி அந்த மாதிரி ஏதாவது உணவு அந்த மாதிரி அன்னதானம் மாதிரி பண்ணி எல்லாரும் பண்ணுவாங்க. இந்த பசங்க ஆடுறத பார்த்தீங்களா, பயங்கரமா ஆடுறாங்க. என்ன டான்ஸ் பயங்கரமா ஆடுறாங்க பார்த்தீங்களா. பல்ட்டி அடிக்கணுமா அந்த ஒரு நாளைக்கு அவங்க பசங்க என்ன பண்ணாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. என்ன வேணாலும் டான்ஸ் ஆடிக்கங்களா, என்ன வேணாலும் பண்ணிக்கங்களான்னு சொல்லி விட்டுருவாங்க. அந்த மாதிரி நடந்து இருபத்தி ரெண்டு நாள் கழிஞ்சு இருபத்தி மூணாவது நாள் வந்து சிவராத்திரியா இருக்கும். இருபத்தி நாலாம் தேதி ஒரு நாள் கேப்பு, இருபத்தஞ்சாந்தேதி காலையில கொடியேற்றுவாங்க. அந்த கொடியேற்றுற வீடியோ வந்து நம்ம நம்ம சேனல்ல போ போட்டிருக்கோம், நீங்க போய் பாருங்க. ஏன்னா கொடியேற்ற சேனலு கொடியேற்ற சேனல் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இதோட பார்ட் டூவும் போட்டிருக்கோம். இது பார்ட் த்ரீ, இது பார்ட் த்ரீயா. அதனால எல்லாரும் பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்ற வீடியோ பார்த்துட்டு தெரிஞ்சவங்களாம் ஷேர் பண்ணுங்க. பார்த்தீங்களா என்ன மாதிரி டான்ஸ் ஆடுறாங்க பார்த்தீங்களா? என்ன அப்போ இது வந்து கோயில் முன்னாடி, இந்த கோயில் முன்னாடி வந்து தான் நான் சொன்னேன்ல, அந்த ரெண்டு தேர், எட்டு காளை, அப்புறம் நே நேர்ச்சைன்னு சொல்லி நேர்ந்து நேர்ந்துக்கிட்டாங்களே, அந்த நேர்ந்துக்கிட்ட காளை, யானை, அது இதுன்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து வரிசையாக ஃபுல்லாக நிப்பாட்டி, இந்த பார்த்தீங்களா இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் நிப்பாட்டி, என்ன அங்கே கோயில் முன்னாடி வந்து இந்த மாதிரி செண்டை போட்டு டான்ஸ் ஆடி, அப்புறம் ஒரு பெரிய ஒரு சண்டை இருக்கு. பெரிய சண்டைனா சண்டை கிடையாது, செண்டை மேளம்னு சொல்றாங்கல்ல, செண்டை மேளம். அந்த செண்டை மேளம் வந்து ஃபுல்லா ஒரு ஒன்பதே கால் டு ஒன்பது மணிலேருந்து ஒன்பதரை வரைக்கும் ஃபுல்லா செண்டை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரும் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது மொத்தமா ஒரு மிக்சி ஒரு இதுல படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அடிச்சு பிள்ளைங்கெல்லாம் அடிச்சு ஓஞ்சி ஆஞ்சு என்ன அப்படி ஒரு சந்தோஷமான விஷயம் இந்த கேரளாவில், அது நாங்கள் இருக்கிற ஊர்ல நடக்கும். உங்க உங்க ஊர்ல இதே மாதிரி ஏதாவது விசேஷம் நடந்தா சொல்லுங்க. ஏன்னா பாருங்க, இதான் கோயில் முன்னாடி பெரிய அந்த ஜிகு ஜிகு ஜக ஜக ஜகன்னு இருக்கும், பயங்கரமா இருக்கும், செம்மையா இருக்கும். பாருங்க கோயில் எப்படி இருக்குன்ட்டு பார்த்துக்கோங்க. அவ்வளோ ஒரு இதா இருக்கும். ஏன்னா இது ஃபுல்லாவே இது முன்னாடி கோயில், இந்த கோயிலுக்கு முன்னாடி இதெல்லாம் வரிசையா நிப்பாட்டிருப்பாங்க. எட்டு காளை, பெரிய ரெண்டு தேர், அப்புறம் நேர்ச்சி நேர்த்த காளை, சின்ன காளை, பெரிய காளை எல்லாம் நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. எல்லாம் நிப்பாட்டி அவங்கவுங்க கரக்காரங்களாம் வந்து டான்ஸ் ஆடி, டான்ஸ் சண்டை கோலம் கொட்டி எல்லாமே ஒரு சாமிக்கு ஒரு ஆராட்டுன்னு சொல்லுவாங்க. இங்க கேரளால ஆராட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம சொல்லுவாங்க சாமியை குளிர வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்காரன் நிக்கிறாங்க. ஆராட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆராட்டு பாத்தீங்களா? இந்த சவுண்ட்ல எனக்கு கேக்கு, நான் பேசுறது கேக்குதான்னு தெரியல, இருந்தாலும் நான் சொல்றத சொல்றேன், நீங்க பாத்துக்கோங்க. இது வந்து பெரிய இந்த டான்ஸு, இந்த யானை பட்டம், அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் கட்டி வருவாங்க. இது வந்து ஒரு ஒரு குரூப் வந்து ஏற்பாடு பண்றது. இது ஒரு குரூப் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. முதல்ல வந்த வீடியோல வந்து நான் சொல்லியிருக்கேன், அவங்களும் ரெண்டு மூணு இந்த மயில் மாதிரி டான்சர் மாதிரி அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னொரு குரூப் வந்து இந்த இப்படி சுத்தி சுத்தி சான்றாங்க, கதகளி ஆடுவாங்களே அந்த மாதிரி ஒண்ணு ரெடி பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அது ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா இது வந்து அந்த காளை முன்னாடி தேர் முன்னாடி போய்கிட்டே இருக்கும். இந்த செண்டை கொட்டுறவங்க செண்டை கொட்டிக்கிட்டே போவாங்க. நானே இது இது கலர் வந்து ரெட் கலர். இப்போ நூ நான் ஏற்கனவே பார்த்த வீடியோஸ்லாம் நீங்கள் போய் பாருங்க, அது தெரியும் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் என்னென்ன கலர் ட்ரெஸ்ஸும் போட்டிருக்காங்க, சரி எல்லாம் தெரியும். எல்லா வீடியோஸும் நீங்கள் மறக்காம பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும் எத்தனை பேர் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எத்தனை குரூப் இருக்கு. பத்து கரைக்கு மேலேயே இருக்கு.
எல்லா எல்லா மூணு மூணு வீடியோங்களாம் மொத்தமாக போட்டிருக்கோம்னா உங்களுக்கு தெரியாது. மொத்தமாக ஒரே மூணு தடவை உட்காந்து உட்காந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவும் பிடிக்கும். பிடிச்சிட்டு பாருங்க. இப்போ தனியாக சண்டை கொட்டிக்கிட்டே வராங்க. இங்கேருந்து இதை உள்ள நாங்கள் கொண்டு சொன்னேன்ல, இங்கே இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த கோயில் முன்னாடி வந்து உள்ள வரைக்கும் கொண்டு போய் அந்த சாமியை அங்கே வச்சு பூஜை செஞ்சு அந்த பறங்கிற சாமியை வச்சு ஆட்டி மறுபடியும் அங்கேருந்து மறுபடியும் இழுத்துட்டு வந்து மறுபடியும் கோயில் முன்னாடி நிப்பாட்டி விட்டுட்டு அங்கேருந்து செண்டை மேளம் கொட்டி டான்ஸ் ஆடி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒம்பது டு ஒம்பதரை டைம் வரைக்கும் டைம் கொடுப்பாங்க. அந்த ஒம்பது டு ஒம்பது டைம் வந்து கொடுப்பாங்க. இது என்னன்னு தெரியும்னா, நான் சொன்னேன்ல இந்த இருபத்தி ரெண்டு நாள் பறை வரும்னு சொல்லி வீட்டுல இந்த மாதிரி பறை முன்னாடி அஞ்சு தீபம் மூணு தீபம் வச்சிருப்பாங்க. இந்த இதுதான் சாமி சாமி வருது. இது வந்து எங்க வீட்டுல நடந்த விஷயம். அஞ்சு தீபம் வச்சிருக்கோம், முன்னாடி அஞ்சு பறை வச்சிருக்கோம். இது நான் தான் அள்ளி போடுறேன் பாத்துக்கோங்க. அந்த நெல் அரிசி பூவு இதெல்லாம் அள்ளி போடுவாங்க. இது நானு எங்க வீட்டு பக்கத்துல வீட்டுல எடுத்து அதுவும் சேர்த்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி அள்ளி போடுவாங்க. நெல் பறை, அரிசி பறை, பூ பறை, வெல்லம், சீனி, கற்கண்டு, இந்த மாதிரி பல ஐட்டம்ஸ் எடுத்து அந்த மோ நம்ம நம்ம ஊர்ல பறைன்னு சொல்லுவாங்க, குலகம் சொல்லுவாங்க. அந்த குலகத்துல அள்ளி போட்டு என்ன சாமியை முன்னாடி அங்க உட்கார வச்சு நெய்வேத்தியம் சொல்லுவாங்க. அந்த சாமிக்கு வந்து ஆஹ் பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம் எல்லாம் வச்சு பால், பசும்பால் வச்சு இது பண்ணுவாங்க. இது வந்து எங்க வீட்டுல எங்க வீட்டுல முன்னாடி நாங்க அஞ்சு விளக்கு அஞ்சு பாறை. எங்க வீட்டுக்காரர் உட்காந்து இந்த வாழைத்தண்டு கட் பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து சூடம் பொருத்தி வைக்க. இது எங்க வீட்டுல வந்து சாமி வந்தது. சாமி வந்து பறை ஆடி இது பண்ணிட்டு போனது. அது வந்து இத பாருங்க, இது செண்டை மேளம் கொட்டுவாங்க. அந்த சாமி இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த பறை ஆட்டும். ஏன்னா எங்க வீட்டுல அவ்வளவா தெளிவா எடுக்கல, இருந்தாலும் முன்னாடி பாத்துக்கோங்க. இந்த மாதிரி அஞ்சு விளக்கு எடுத்து இலையெல்லாம் வெட்டி நல்லா ஆடம்பரமா கொண்டாடி ஏதாவது சாப்பாடு கொடுப்பாங்க. எங்க வீட்டுல வந்து நாங்க கொடுத்தோம் அன்னைக்கு சுக்கு காப்பியும் ஆஹ் முன்னேப்பம் கொடுத்தாங்க. அது நைட்டு நான் விடிய காலம் நாலு மணிக்கு வந்துச்சு. இது எப்படின்னா, இப்ப காலையில விடிய காலை ஏழு மணில இருந்து கோயில்ல இருந்து இறங்குச்சுன்னா நைட்டு ஃபுல்லா சுத்தும். நைட்டு ஃபுல்லா சுத்தி மறுநாள் காலையில கோயிலுக்கு கோயிலுக்கு போகும். அங்க இருந்து மறுநாள் காலையில ஏழு மணி எட்டு மணிக்கு அங்க இருந்து மறுபடியும் இறங்கும். இறங்கி மறுபடியும் எல்லா வீட்டுக்கும் போகும். மறுபடியும் எட்டு நாள் இருபத்தி ரெண்டு நாள் போயிட்டு வரும். அதுக்கப்புறம் கடைசி நாள் வந்து இந்த கொடி ஏத்துனாங்க ஃபர்ஸ்ட் நாள், அந்த பத்தாவது நாள் கொடி இறங்குற ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. அது நைட் அன்னைக்கு கொடி ஏத்தி எல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு விடி அது மறுபடியும் அதே நாலரைக்கு அஞ்சு மணிக்கு தான் அந்த கொடி இறக்குவாங்க. அது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி எல்லாரும் போய் இந்த தீபம் ஏத்தி அந்த மாதிரி எப்படி நம்ம கொடி ஏத்துனாங்களோ அதே ஒரு ஆரவாரத்தோட அந்த கொடியை இறக்கி இது பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காத.